தியானம்னா என்ன? தியானம்னா முழுமை. அதுல எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அடக்கி வைக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனா அதுல அடக்கி வைக்க முடியாது. தியானத்துல ஒரு விஷயத்தை நம்ம கடந்து தான் வரணும். இயேசு சொன்ன ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு, இது சரியா புரிஞ்சிருச்சுன்னா தியானம்னா என்ன, அமைதினா என்ன, kundalini சக்தினா என்னன்னு முழுமையா புரிஞ்சிரும். இங்க படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஆறாவதா ஒண்ணு இருக்கு, அதுதான் பிறத்தல். இந்த பிறத்தல் அப்படிங்கிறது படைத்தலோட சம்மந்தப்பட்டது கிடையாது. ஏன்னா படைத்தல் அப்படிங்கிறது இயற்கையா நடக்கிறது. பிறத்தல் அப்படிங்கிறது உங்க சுயத்தை நீங்க உணர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள நடக்கிறது. இந்த பிறத்தல் நடந்தா மட்டும்தான் நீங்க உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்க முடியும். படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முறையை விட படைத்தல், அழித்தல், காத்தல் இதுதான் நமக்குள்ள நடக்கணும். அந்த காத்தல் அப்படிங்கிறத கடந்தா தான் நமக்கு இந்த பிறத்தல் அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்குள்ள நடக்கும். இது விஞ்ஞான பைரவ தந்திரம்ல சிவன் பார்வதிக்கு சொன்ன நூத்தி பன்னெண்டு தந்திரங்கள்ல முழுமையா இருக்கு. தந்திரம் அப்படிங்கிறது எதையும் அடக்கி ஆள்றது கிடையாது, எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய விஷயம். இங்க ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு இடமே இல்லை. எப்படி அப்படிங்கிற அந்த கண்டுபிடித்தல் மட்டும்தான் இங்க முழுமையா இருக்கும். எப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது மூலமா சரியான வழியில எப்படி நீங்க உயரிய நிலையை அடையிறது, எப்படி ஆனந்தமா வாழ்றதுன்னு முழுசா இந்த வீடியோல புரிஞ்சுக்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தியானம் பத்தி முழுசா புரியணும்னா இயேசு சொன்ன ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு, இது முழுசா புரியணும். அதுக்கு இந்த பாதிரியாரோட கதை ரொம்ப முக்கியம். ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் இருந்தார். அவர் வந்து இயேசு சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்றதுல ரொம்ப தீவிரமானவர் மக்களோட பார்வையில. அவரு தன்னோட எல்லா பிரசங்கங்கள்லையும் இயேசு சொன்ன ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு அப்படிங்கிற அந்த போதனையை அவ்வளோ அழகா எடுத்து சொல்லுவார். மக்களும் அவரோட பிரசங்கத்தை கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில இந்த பிரசங்கத்தை அவர் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனா இதுல ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு டவுட் வந்துச்சு அந்த பாதிரியார் மேல. இவரு வெறும் சொல்ல மட்டும்தான் செய்யறாரு, அதுபடி நடக்கிறது இல்ல அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லி அவன் ஒரு முடிவெடுத்தான். அடுத்த வாரம் வர பிரசங்கத்துல ரொம்ப நேரத்திலேயே வந்து முன்னாடி வரிசையில ஒரு சீட் பிடிச்சு உட்காந்துட்டான். அன்னைக்கு அந்த பாதிரியார் வந்தாரு. அவரும் தன்னோட பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு சரியா இந்த ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டு அப்படிங்கிற அந்த பிரசங்கத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது வித்தின் அ செகண்ட் எதை பத்தி யோசிக்காம அவன் டக்குன்னு எட்டி குதிச்சு உள்ள போய் அவரோட சட்டையை பிடிச்சி ஓங்கி கன்னத்துல அரைஞ்சிட்டான். அந்த டோட்டல் சர்ச்சே என்ன நடக்குதுன்னு தெரியாம பாக்குது. பாதிரியாருக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இப்ப அந்த சட்டையை பிடிச்சிட்டு இருக்கிறவன் அந்த பாதிரியாரை பார்த்து சொன்னான், ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லுவல்ல, இப்ப நான் ஒரு கன்னத்துல அடிச்சிட்டேன் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். இப்ப பாதிரியாருக்கு என்ன பண்ணன்னு சொல்லி தெரியல. ஆனா அவரு இயேசு சொன்ன மாதிரி தன்னோட மறு கன்னத்தையும் காட்டினாரு. இவன் எப்படியும் நம்மளை அடிக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில. ஆனா அவரு காட்டின அடுத்த செகண்டு முதல் அடிச்ச அடியை விட இன்னும் பலமா ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டான். பாதிரியாரால் அதை ஏத்துக்கவே முடியல. டக்குன்னு அவன் மேல பாஞ்சு அவன் சட்டையை பிடிச்சு அவன் மூஞ்சில பயங்கரமா குத்த ஆரம்பிச்சிட்டாரு.
இவர் குத்திட்டே இருக்கிறாரோ, மூக்குல இருந்து ரத்தமெல்லாம் வருது. இப்போ அந்த மொத்த சர்ச்சும் அந்த பாதிரியார் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்குறாங்க. ஆனா அவர் அடிக்கிறது நிறுத்தவெல்லாம் இல்லை. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு மேலே இந்த அடி வாங்கிட்டு இருக்கிறோம் ஒரு வகையில் அந்த பாதிரியாரை தடுத்து, எப்படி நீங்க நடிக்க முடியும், நீங்க எப்படி கோவப்பட முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அவன் கேட்ட அடுத்த செகண்ட் அந்த பாதிரியார் சொன்னது என்ன தெரியுங்களா? இயேசு ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு தான் சொன்னாரு. இன்னொரு கன்னத்துல அடிச்சா என்ன பண்ணுன்னு சொல்லி சொல்ல கிடையாது. ஸோ இது என்னோட டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பாதிரியார் மாதிரி தாங்க நம்மளும். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். அந்த பாதிரியார் இயேசு சொன்ன விஷயங்கள்ல வாழ்ந்தாரா இல்லை இயேசுவோட அந்த வார்த்தைக்கு அடிமையா இருந்தாரா? நிச்சயமா அடிமையா தான் இருந்தார். இது ஏதோ ஜீசஸை ஃபாலோ பண்றவங்க மட்டும் கிடையாது. ஜீசஸோ முகமதோ கிருஷ்ணரோ புத்தரோ மகாவீரரோ இப்படி நீங்க யாரோ ஃபாலோ பண்ணீங்கனாலும் தந்திரம்ங்கிறது ஒன்று தான். அது அவங்க சொன்ன விஷயத்தில் இருக்கிற உண்மையை முழுமையா புரிஞ்சுக்கிறது மட்டும்தான். இது மனம் சார்ந்தது மட்டுமல்ல, மனசை முழுசா புரிஞ்சுட்டு மனசையும் கடந்து போற நிலை இது. மனம் சார்ந்து இன்னும் ஒரு தெளிவான புரிதல் வேணும்னா சித்த சக்தி ரகசியம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் ஆன் ஒன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்றேங்க. அதை பயன்படுத்திக்கங்க. அந்த கிளாஸ்ல உடல்னா என்ன, மனம்னா என்ன, ஆற்றல்னா என்ன, உடல் மனம் கடந்த அறிவுனா என்ன, ஆனந்தம்னா என்னன்னு முழுமையா புரிஞ்சுப்பீங்க. இதை முன்னாடியே அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம உடல் சார்ந்த மனசோடையும் மனம் சார்ந்த உடலோடையும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ இங்க உடல் சார்ந்த மனம் சார்ந்த சரியான புரிதல் வரும்போது தான் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியும். சித்த சக்தி ரகசியம்ல இதுதான் நீங்க முழுமையா புரிஞ்சுக்க போறீங்க. இந்த வகுப்புல சேர விருப்பம் இருக்கிறவங்க உங்க பேரு, வயசு, ஊரு இது மூணையும் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இது ஒரு கட்டண பயிற்சி. இந்த பயிற்சிக்கான கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்குங்க. நீங்க யாரை ஃபாலோ பண்ணாலும் அது எந்த மதமா இருந்தாலும் மதம்ங்கிறது ரெண்டே பிரிவு தான். ஒன்று அடிமைத்தனம், இன்னொன்று சுதந்திரம். புத்தரோ இயேசுவோ கிருஷ்ணரோ மகாவீரரோ இவங்கெல்லாம் நமக்கு உணர்த்த விரும்பினது அந்த மதத்தோட சுதந்திரத்தை மட்டும்தான். ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு அதே விஷயத்துக்கு இப்போ அடிமையாக மாறிட்டோம். அடிமைத்தனம்னு நான் சொல்லும்போது இங்கே ஒரு சிலருக்கு மன வருத்தம் வரலாம். ஆனால் இங்கே ஏன் அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. அது எப்படி அப்படிங்கிற சரியான புரிதல் உங்களுக்கு கொடுக்கும். இதை புத்தர் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டு போயிருக்காரு. புத்தர் ஒரு நாள் அவங்க சீடர்கள் கூட இருக்கும்போது அவர் இப்படி சொல்றார், உன்னை கோவப்படுத்துகிற எந்த விஷயம் நடந்தாலும் உடனே அது பின்னாடி ஓடாத, அதை ஒரு ஏழு டைம் மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப உடனே ஒரு சீடன் எந்திரிச்சு எட்டாவது முறை நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாரு.
எப்படி அந்த பாதிரியார் ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்டுன்னு தான் இயேசு சொன்னாரு, மூணாவது டைம் என்ன பண்ணணும்னு அவர் சொல்ல அது என்னோட டேர்ன்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இந்த சீடனும் ஏழு டைம் சொல்லிட்டீங்க, இப்போ நான் எட்டாவது டைம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட கேட்கிறாரு. புத்தர் ரொம்ப அமைதியா அப்ப அதை எழுபதா மாத்திரு அப்படிங்கிறாரு. எழுபதா மாத்துனதுக்கு அப்புறமும் எழுபத்தோராவது தடவை என்ன பண்ணுங்கிற கேள்வி உனக்குள்ள வந்துச்சுன்னா அதை எழுநூறா மாத்திரு. ஏன்னா நான்கிற ஆணவம் தன்னைத்தானே கொல்லக்கூடிய ஒரு ஆயுதம் மாதிரி, அதை எக்காலத்திலும் கையில் எடுத்துறாத அப்படிங்கிறதான் அவர் முழுமையா சொல்றார். உனக்கு எதிரா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முழுமையான காரணம் நீதான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்க. அது புரிஞ்சிருச்சு அப்படின்னா அங்க நான்கிற ஆணவம் உள்ள வராது. அதை ஒரு சாட்சியா நின்று தான் நீ பார்ப்ப. அப்படி சாட்சியா நின்று பார்த்தேன்னா அந்த ஆணவம் தானா அந்த இடத்த விட்டு போயிரும் அப்படிங்கிறதான் புத்தர் ரொம்ப முழுமையா சொல்றார். இங்க அவர் எதிராளின்னு சொல்றதுலயும் ஒரு தந்திரம் இருக்கு. அவர் சொல்ற எதிராளிங்கிறது உங்களுக்கு எதிரில் நின்று சண்டை போடுறவங்க கிடையாது. உங்களுக்குள்ளேயே உங்க ஆழ் மட்டத்துல வெளிவர துடிச்சிட்டு இருக்கிற வெறுப்பு, கோபம், பயம், ஆணவம் அப்படிங்கிற மாதிரியான எதிர்நிலை உணர்வுகள் தான். இந்த உணர்வுகள் வரும்போது அது பின்னாடி போகாம நான்கிறத விளக்கி வச்சு அதை ஒரு சாட்சியா பார்த்தோம்னா அது ஒரு காட்சியா மறைஞ்சிரும். இப்படி கடந்து போறதுதான் kundalini சக்தி உங்களுக்குள்ள முழுமையா செயல்படுறதுக்கான சிறந்த தருணம். இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த கோபத்தை அடக்காம kundalini சக்தி வெளிப்படையாதான்னு சொல்லி. கண்டிப்பா வெளிப்படையும். ஆனா அந்த விழிப்பு நிலைங்கிறது எப்படி இருக்கும்னா, நீங்க இப்போ ஒரு கடலுக்கு போறீங்க. அந்த கடலுக்கு போயிட்டு அதோட கரையோரமா நின்று கடலுக்குள்ள இறங்காம உங்க கையில கொஞ்சமா தண்ணி எடுத்து உங்க மேல ஊத்தி குளிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நிலை தான் அது. இந்த மாதிரியான வெளிப்படையும் குண்டலினியோட பிரச்சனை என்னவா இருக்கும்னா, அது பொருள் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். முழுமையான அந்த ஆற்றலை உங்களால அனுபவிக்க முடியாது. குழந்தைகளுக்கே தேவனின் ராஜ்யத்தில் இடமுண்டு அப்படின்னு இயேசு சொல்லியிருக்காரு. அவரு சொல்ற குழந்தைங்க பிறந்த குழந்தைகள் மட்டும் கிடையாது. படைத்தல், அழித்தல், காத்தல் இதை கடந்து மீண்டும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் தான். இதைத்தான் நம்ம மரபுல சக்கரங்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சக்கரங்கள்னா என்ன, அதோட வேலை என்ன, அந்த சக்கரங்கள் எங்க இருக்கு, அதை எப்படி முழுமையா ஒன்னொன்னா கடக்க முடியும்னு ரொம்ப தெளிவாவே நம்ம மரபுல முன்னாடியே சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதை அறிவு மூலமா பார்த்தீங்கன்னா இதோட முழுமை புரியாது. அறிவு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்தி வைக்க மட்டும்தான் உபயோகப்படும். ஆனா உணர்தல் அப்படிங்கிறதான் கடந்து செல்ல உபயோகப்படும். ஏன்னா அறிவு அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிற கேள்வியை மட்டும்தான் கேட்கும், உண்மைத்தன்மையை அனுபவிக்காது. ஆனா உணர்தல் அப்படிங்கிறது அனுபவபூர்வமா முழுமையா அதை அனுபவிக்கும். கேள்வி கேட்குறவங்க மனசை ஒரு சுத்துற சக்கரமா கற்பனை பண்ணிக்கங்க. அந்த சக்கரத்தோட வெளிவட்டம் எப்பவுமே சுத்திட்டே தான் இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. ஆனா அதோட மையப்புள்ளி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரே நிலைப்பாட்டோட தான் இருக்கும். இந்த மனசு அப்படிங்கிறது நீங்க அறிவு சார்ந்து பயணிச்சீங்க அப்படின்னா அது வெளிவட்டாரத்துல சுத்துற அந்த சக்கரம் மாதிரி தான். அது ஒரு இடத்துல இருக்காது. ஏன் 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 அப்படிங்கிற அந்த கேள்வியை மட்டுமே கேட்டிருக்கும்.
அதுவே அந்த கேள்விகளை விட்டுட்டு நீங்க உணர்வுபூர்வமா உங்க ஆற்றல் மையத்தை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த சக்கரத்தோட மையப்புள்ளி மாதிரி அது ரொம்ப நிலையா நிலைச்சு நிற்கும். நீங்க எப்ப கேள்வி கேட்கிற மையத்திலிருந்து நகர்ந்து உங்களோட ஆற்றல் மையத்துக்குள்ள வரீங்களோ அப்பவே நீங்க ஒரு சாட்சியா மாறிடுவீங்க. உங்களை சுத்தி இருக்கிற இந்த நான்கிறது விலகி உங்களோட ஆணவம் விலகி நீங்க ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமா அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஆற்றல் மையத்தில் இருக்கிற அந்த நிலை தான் நீங்க ஒவ்வொரு சக்கரத்தையும் கடக்கிறதுக்கான சரியான நிலை. இந்த நிலையை நீங்க அடைஞ்சிட்டாவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சிருவீங்க. இப்ப சக்கரங்கள்ல முதன்மை சக்கரமான மூலாதார சக்கரத்தை பத்தி பார்ப்போம். மூலாதார சக்கரம் இது படைத்தலுக்கான ஆதாரம். இந்த மூலாதார சக்கரத்துல ஒரு மூணு விதமான படைப்புகள் நடக்குது. ஒண்ணு, மிருகத்தனமான படைப்பு, காமம். ரெண்டாவது, மனிதத்தனமான படைப்பு, காதல். மூணாவது, தெய்வீகமான படைப்பு, தியானம். இங்க நடக்கிற தொண்ணூத்தொன்பது சதவீத படைப்பும் மிருகத்தனமா தான் இருக்கு. என்ன காரணம்னா அது எல்லாமே காமத்தின் மூலமா தான் நடக்குது. இது உங்களுக்கு முழுசா புரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காமத்தை எப்படி கடந்து வர்றதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிரும். இந்த மூலாதார சக்கரம் பத்தின இன்னும் முழுமையான புரிதலை இந்த வீடியோவோட அடுத்த பகுதியில இன்னும் தெளிவா பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு சரியான நேரத்துக்கு வர்றதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்திருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னை போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.